திரு பொன்ராஜ், உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு? திமுக அதிமுக இன்னைக்கு முன்னெடுத்திருக்கிற நகர்வுல யாருக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும்?
இரண்டு பேருமே திமுகவும் சரி அதிமுகவும் சரி அவர்களது நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
ம்
200 சீட்டுக்கு மேலே திமுக வெற்றி பெறுவோம் என்று அவர்கள் தங்களது நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார்கள். அதிமுக எடப்பாடி அவர்கள் தலைமையிலே நாங்கள் மீண்டும் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அதில் எந்த தவறும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அது அவர்களது நம்பிக்கை. ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டி எப்படி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சிறிதளவே வித்தியாசம் இருந்தாலும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் ஒரு கூட்டணியை அட்ராக்ட் பண்ணி இழுக்க முடியுமா என்று சொன்னால் அது அவர்களால் இழுக்க முடியவில்லை என்பதுதான் இன்றைய கள நிலவரம்.
ம்
இந்த 2026 அவர்கள் எத்தனை பேரை தங்கள் பக்கம் BJP யிடமிருந்து அவர்கள் கொண்டு வருவார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி.
ம்
அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி உடைந்து காங்கிரசும் விடுதலை சிறுத்தைகளும் தங்கள் பக்கம் வந்து விடுவார்கள் என்ற ஒரு மிஸ்கன்செப்ஷன் அவர்களுக்கு கன்விக்ஷனாக தெரிகிறது.
ம்
அது வந்து எந்த அளவிற்கு நடக்கும் என்பது ரியாலிட்டியில இல்லை. இது வந்து திமுக கூட்டணி ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியாக இன்றைக்கு களமிறங்கி இருக்கிறது.
ம் ம்
அவர்களுக்கு நம்ம ஆளுநர் இருக்கும் வரை, BJP க்கு annamalai இருக்கும் வரை திமுக தொடர்ந்து வெற்றி பெறும். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ம்
அவர்களது இருவருமே வந்து திமுகவின் வெற்றியை உறுதி செய்வார்கள்.
ம்
BJP யை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து ஒரு கேம் விளையாடுகிறார்கள். இந்த கேம் என்ன அப்படின்னா, அவர்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அளித்தால் மட்டுமே BJP இங்கு வெற்றி பெற முடியும் என்பதுதான் அந்த கேம்.
ஓகே.
அந்த கேம்ல வந்து ரெண்டு காயை வந்து பல்வேறு காய்களை பல்வேறு திசைகளில் அவர்கள் நகர்த்துகிறார்கள்.
ம்
ஒரு காய் என்ன அப்படின்னா வந்து அண்ணாமலையை இறக்கிவிட்டு நீ வந்து அவர்கள் நீங்க ஒன்று சொன்ன ஒன்று கூர்ந்து கவனிக்கணும்.
ம்
BJP இல்லை modi இல்லை இவர்கள் அமித்ஷா என்ன சொல்கிறார்களோ அதற்கு நேர்மாறாகத்தான் அவர்களது செயல்பாடுகள் இருக்கும். அப்ப சொல்வதைக்கு அவர்கள் வந்து அதிமுக ஒற்றுமைப்பட வேண்டும் என்று சொன்னால் அதிமுக பிளவுபட வேண்டும் என்றுதான் அர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதான் அவர்களது கணக்கு.
ம் ம்
அப்ப அதைத்தான் அவர்கள் செய்வார்கள். அப்ப பிளவு விடுறதுக்கு என்ன செய்ய வேண்டும்?
ம்
அவர்கள் OPS தனியாக பிரித்து விட்டார்கள்.
ம்
சசிகலாவை மிரட்டி தனியாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். எடப்பாடியையும் மிரட்டி நீங்க வந்து இவர்கள் இருவரையும் சேர்த்துக்கொள்ளக்கூடாது என்ற நிலைப்பாட்டை வந்து நீங்க எடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கும் ஒரு அண்டர் கிரவுண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கும்.
ம் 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 இல்லை, நீங்க எப்படி சொல்றீங்க?
இது
கொஞ்ச நாளைக்கு பின்னாடி போய் பார்ப்போமே. 2021 சட்டமன்ற தேர்தல் களத்துல அமித்ஷா தான் எங்களை வலியுறுத்தி அதிமுக ஒன்னா நிக்கணும்னு சொன்னாருன்னு டிடிவி தினகரனுடைய ஸ்டேட்மெண்ட் அது பல இடங்கள்ல அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தான் நான் தனியா தான் இருப்பேன், இவங்க கூட சேர மாட்டேன்னு சொல்லி அந்த முடிவை எடுத்தாரு, இது ஒரு தோல்விக்கு காரணம்னு சொல்றாருல. அப்ப அமித்ஷா உள்ளிட்ட எல்லாரும் அதிமுக ஒன்னா வரணும், திமுகவை வலுவா எதிர்க்கணுங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியாதா?
அது வெளியே வந்த செய்தி தானே உங்களுக்கு தெரியும். வெளியே வந்த செய்தி உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியுமே.
டிடிவி தினகரன் சொன்னது, நான் உட்கார்ந்திருக்கேன் அந்த மீட்டிங்ல அப்படின்னு அவர் சொல்லி சொன்னது, அதனால தான் நான் கேட்கிறேன். யாரோ மூணாவது சோர்ஸ் இல்லல்ல அது.
இல்ல இல்ல,
ம்
இல்ல மூணாவது சோர்ஸா இருக்கட்டும், முதல் சோர்ஸா இருக்கட்டும், எந்த சோர்ஸா இருந்தாலும் சரி, நீங்க ஒன்றா இருக்க வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடி கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
ம்
எப்படி தினகரனையும் OPS-ஐயும் சசிகலாவையும் ஏற்றுக்கொள்வார் எடப்பாடி?
ம்
அப்ப ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதை தெரிந்துதான் அவர்கள் வந்து இவர்களை தனியாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். அதை வந்து சேர்க்க வேண்டும் என்று சொல்வது ஒருவேளை சேர்ந்து விட்டால் நமக்கு வெற்றி கிடைக்குமே என்ற ஒரு எண்ணத்தில் தான் இருக்குமே ஒழிய, அது வந்து நீண்ட கால திட்டம் என்ன, அதைத்தான் நம்ம பார்க்கணும். நீண்ட கால திட்டம் அதிமுக அழிய வேண்டும், அதிமுக இன்னமும் கீழே போக வேண்டும், மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட வேண்டும்.
ஓகே.
அப்ப அந்த மூன்றாம் இடத்துக்கு தள்ளி BJP இரண்டாம் இடத்திற்கு வந்து எதிர்கட்சியாக வர வேண்டும் என்பதுதான் நிலைப்பாடு.
ம்
அதுல அது இன்னைக்கு இப்ப 50% அச்சீவ் பண்ணிட்டாங்க. இப்ப 20% ஏடிஎம்கே ஓட்டு 20%, BJP 18, கூட்டணி 18% வந்துட்டாங்கல்ல.
ம் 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 ஓகே.
அப்ப என்ன அர்த்தம்? அந்த 18%
ம்
மீண்டும் வந்து அன்னைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில ஒரு ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
ம்
ஒன்றிணைந்தா கூட இவர்களால் வெற்றி பெற முடியுமா? இவர்கள் சிறுபான்மையினர் வாக்குகளை பெற முடியுமா என்பது கேள்விக்குறி.
ம்
SC ST வாக்குகளை பெற முடியுமா என்பது கேள்விக்குறி.
ம்
மற்ற சமூகத்தினுடைய வாக்குகளை பெற முடியுமா என்பது கேள்விக்குறி. அப்ப இத்தனை கேள்விக்குறிக்கு மத்தியில BJP செல்வாக்கு அடைய வேண்டும் என்பதுதான் BJPயினுடைய எண்ணமாக இருக்குமே ஒழிய, அவர்கள் வந்து அதிமுக வெற்றி பெற வேண்டும், அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்பது அவர்கள் கேள்விக்குறி அல்ல. இன்றைக்கு செயற்குழுவிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்று சொன்னால், செயற்குழு தெளிவாக முடிவெடுத்திருக்கிறது.
ம் ம் ம்
எடப்பாடி தலைமையில் தான் நாங்கள் தேர்தலை சந்திப்போம், எடப்பாடிக்கு ஜெயலலிதா போல முழு அதிகாரத்தை கொடுப்போம்.
ஓகே. ம்
அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, எடப்பாடி தலைமையில 2026 மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவோம் என்ற நிலையை அவர்கள் எடுத்து விட்டார்கள்.
ஓகே.
அப்ப இது வந்து BJPக்கு சாதகமான ஒரு நிலை.
ம்
அதை கண்டிப்பா எடப்பாடி எடுத்திருக்கிறார்.
ம்
கண்டிப்பாக மூன்றாவது இடத்திற்கு அவர் செல்வார். அப்ப இரண்டாம் இடத்திற்கு BJP வரும். அதுதான் BJPக்கு தேவை. அப்ப இந்த தேவையை, BJPயினுடைய தேவையை BJP அவர் எதிர்க்கல.
நன்றி.
இப்ப annamalai தான் எதிர்க்கிறார் ஒழிய BJP எதிர்க்கல. அப்ப BJP modi யும் அமித்ஷாவையும் எதிர்த்திருந்தால் இன்றைக்கு என்ன ஜெயலலிதாவை தீவிரமாக எதிர்த்தவரே அனைவரும் ஒன்றிணைத்தால் தான் வெற்றி பெற முடியும், இரு சேவல் சின்னத்திலே நின்று 27 இடங்கள் தான் வெற்றி பெற முடியும், முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று சொன்னால் ஒன்றிணைய வேண்டும் என்று ஜெயலலிதாவே முடிவெடுத்த பின்பு எடப்பாடி ஜெயலலிதா விட பெரிய ஒரு செல்வாக்கு பெற்ற தலைவரா?
ஓகே.
எடப்பாடி செல்வாக்கு பெற்ற தலைவரா? அப்ப இது வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி.
நன்றி நன்றி
அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அந்த பள்ளத்துல விழுகிறாங்க. அதனால வந்து அது BJPயினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி அவர்கள் விழுகிறார்கள். இதுல வந்து யாரும் காப்பாற்ற முடியாது ADMK.
நன்றி நன்றி.